அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும், மீன ராசியில ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பங்குனி 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி 18ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், பரணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். உங்க எண்ணம், செயல் எல்லாமே இந்த காலகட்டத்துல ஈடேறும். எதை தொட்டாலும் மேக்சிமம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி மட்டும் இல்லாம நல்ல பொருளாதார முன்னேற்றமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். நண்பர்களுடைய சேர்க்கை, நண்பர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்துல நிறைய கிடைக்கும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு கிடைப்பாங்க. சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் இருக்கும். இதுவரைக்கும் சகோதர உறவுகள் கிட்ட ஏதாவது பிரிவினையோ மனஸ்தாபமோ இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் நீங்கி இந்த காலகட்டத்துல சகோதர உறவினர்களோட நல்ல ஒன்றிணையக்கூடிய அமைப்பு, அவங்களால ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். அடுத்து தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த சுக்கிர பகவான் மார்ச் 26ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறது விசேஷம். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தன வருமானம் பிரமாதமா இருக்கும். தனக்கு 9ஆம் இடத்துல இருக்கார்.
சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இசை எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பத்திரிகை, கமிஷன், கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்துல வளர்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கும் ஆயுள் பலம் அதிகரிக்கும். நிறைய ஆசைப்படுவீங்க. நிறைய கற்பனை திறன் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். ஆனாலும் உங்க ஆசைகள் நிறைவேறும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். குடும்ப வளர்ச்சி திருப்திகரமா இருக்கும். ஆனாலுமே வரும் 31ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல உச்சமடைஞ்சு உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். தனஸ்தானாதிபதி உச்சமடைஞ்ச காரணத்தினால தன வருமானம் பிரமாதமா இருக்கும். ஆனாலுமே அவர் 12ஆம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால தேவையில்லாத விரய செலவுகளை உண்டாக்கி விடுவார். செலவுகள் ஏதாவது ஒரு வகையில இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. தேவையில்லாத விரய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சுப செலவுகளா உங்க செலவுகளை மாத்திக்க முயற்சி செய்யுங்க. உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறதுக்காகவோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ, வீட்டுக்காக நகை வாங்குறதுக்காகவோ, குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான செலவுகள் பண்ண முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளையும் விட்டு கொடுத்து செல்வது வரும் 31ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்லது. குடும்பத்துல நிம்மதி நிலவும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். உங்க பேச்சினால நிறைய அனுகூலங்களையும் லாபங்களையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கும். கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கு, உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, டெக்ஸ்டைல் ஷாப் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு, வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல பொருளாதார முன்னேற்றம், வளர்ச்சி, லாபம் இதெல்லாம் பிரமாதமா இருக்கும். அடுத்து முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் வரும் 26ஆம் தேதி வரைக்கும், மார்ச் 26ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துல நீச்சமாய் இருக்கார். மீன வீட்டுல அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையா, சமசப்தம பார்வையா தன்னுடைய சொந்த வீட்டை 6ஆம் இடத்தை, கன்னி வீட்டை புதன் பகவான் பார்க்கும் காரணத்தினால, 6ஆம் இடம் வலுப்பெறும் காரணத்தினால கடன் நோய் எதிர்ப்பு பகையை அதிகரிக்கலாம். கடன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும் இந்த காலகட்டத்துல. மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. மூன்றாம் இடத்த அதிபதி புதன் 12ஆம் பாவகத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு விரல்கள்ல சேதத்தை கொடுக்கலாம். சகோதர வகையில மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சகோதர வகையில கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிறது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருந்துக்கிறது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, அடுத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அடுத்து பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் பாவகத்து அதிபதி சூரிய பகவான் இந்த மாதத்துல விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல மறைஞ்சிருக்கார். 5ஆம் அதிபதி 12ல மறைஞ்சிருக்கிறதுனால ஒரு சிலருக்கு குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கான அமைப்புகளை உண்டாக்குங்கிறதுனால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. காதலர்களுக்கு இந்த காலகட்டத்துல மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா கூட உங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் அனுசரிச்சு நடந்துக்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம். அங்காளி பங்காளி வகையில விட்டு கொடுத்து செல்வது, பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்களை இந்த காலகட்டத்துல ஈடுபடாம இருக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு எதிலும் பற்றில்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு, ஒரு பிடிப்பில்லாத வாழ்க்கை வாழற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும். ஆறாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் 12ஆம் பாவகத்துல அமர்ந்து ஆறாம் பாவகத்தையே பார்க்கும் காரணத்தினால கடன், நோய் எதிர்ப்பு, பகை இந்த மூன்று விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் உங்க கையை மீறி போக வேண்டாம். உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி, உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்கிக்கோங்க. பெரிய அளவுல கடன் யாராவது கொடுத்தாலும் அதிகம் வாங்க வேண்டாம். அதே மாதிரி மறைமுக எதிரிகளோ நேரடி எதிரிகளோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அவசியம் இருப்பாங்க. இருந்தாலும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும் இந்த காலகட்டம். அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகளும் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. குறிப்பா நரம்பு அல்லது ஸ்கின் டிசீஸ், தோல் உபாதைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்க பாருங்க. ஏன்னா ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களுமே 12ஆம் பாவகத்துல இருந்து ஆறாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால இந்த உடல்நல தொந்தரவுகள்ங்கிறது அதிகம் சிலருக்கு கொடுக்கத்தான் செய்யும் மேஷராசி அன்பர்களுக்கு. சூரியனால உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள், எலும்பு சார்ந்த உபாதைகள் இதெல்லாம் சிலருக்கு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அஜீரண கோளாறுகள், வயிறு சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உணவு சார்ந்த விஷயத்துல கட்டுப்பாடும் கவனமும் தேவைப்படும். கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல வரும் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் காரணத்தினாலையும், அதே மாதிரி குரு பகவானுடைய சமசப்தம பார்வை உங்க கலத்திர ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினாலையும் திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல கணவனோ மனைவியோ அமையக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலை இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கு. நிச்சயமா திருமண பாக்கியம் 100% இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கும். அதே மாதிரி இந்த காதல் காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையா காதல் ஸ்தானமான 5ஆம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால காதல் திருமணமும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கைகூடி வரும். நீண்ட காலமா காதலை சொல்றதுக்கே தயங்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க காதலிக்கிற பெண்கிட்டையோ ஆண்கிட்டையோ உங்க காதலை எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா கிரீன் சிக்னல் கிடைக்கும். உங்க பெற்றோர்கள் கிட்டையுமே எடுத்து சொல்லும் போது உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்களுக்கு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிப்பாங்க. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். நிறைய பேருக்கு புதிய காதல் இந்த காலகட்டத்துல மலரும். அதே மாதிரி அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால மூத்த சகோதர உறவுகள் கிட்ட சற்று அனுசரித்து நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. நண்பர்கள் வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்க பர்சனல் விஷயங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க.
அடுத்து பாக்கியாதிபதி தந்தை ஸ்தானாதிபதியான அந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கும் காரணத்தினால தெய்வ அனுகூலம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசிரியர்களுடைய பரிபூர்ண அருள் ஆசி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் மனம் ஈடுபடும். தந்தை மீது பாசம் அதிகரிக்கும். இந்த அமைப்புமே காதல்ல வெற்றி காணக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி லக்ன பாவகத்துல இருக்கிறதும் சரி, அதே மாதிரி 12ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்புமே வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு 100% சாதகமான அமைப்பு தான். ஆனாலுமே ஒரு சில குட்டி குட்டி தடங்கல்கள் கொடுக்கும். இருந்தாலும் தடங்கல்களை தாண்டி வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் நிச்சயம் கொடுக்கும். அடுத்து கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சனி பகவான் லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். நீங்க எந்த தொழில் பண்றீங்கனாலும் சரி, உங்க தொழில்ல பிரமாதமான வளர்ச்சி, லாபம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாம் கிடைக்கும். லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கும் காரணத்தினால லாபங்கள் பெருகும். தெய்வ அனுகூலம் இந்த காலகட்டத்துல உங்க வீட்டில் நிறைந்திருக்கும். சகோதர வகையில இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். விரையாதிபதியான அந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கும் காரணத்தினால தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விரய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க. பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறது, போதனை பண்றது, அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றது, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சட்டம் நீதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கூடுதல் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ராசியிலேயே குரு பகவான் இருக்கும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சிணாமூர்த்தியை வணங்குறது மூலமா உங்க வாழ்க்கையில இருந்த தடங்கல்கள் நீங்கும், உங்க ஆசைகள் நிறைவேறும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.